உம் இபமாந்தர் சக்கரபதி செறி படையாண்டு சக்கரவரிசைகள் இடவாழ்ந்து தீக்கு விஜயமன் அரசாகி இருமாந்து வட்டவனை மிசை விரிசார்ந்து வெற்றி மலர் தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமளலே பல் தபனாரத்ன வணிகளல் இவை சேர்ந்த வேற்று வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தாங்கொழுத்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகில தனவாஞ்சை மேக்கு நடி தோழ நீனையாரே. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மையுருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சையுமையல்லல் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ந்த சக்கர கரதளன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன்மை துண முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய ஷண்முகவேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சிய தில்லமரர்கள் பெருமாளே. தபனாங்க ரத்னமணிகளல் இவை சேர்ந்த வேற்று வடிவது அமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தான் கொளுத்திட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகில தனவாஞ்சை குணடி தோழ நீனையாரே. திருவாஞ்சிய தில்லமரர்கள் பெருமாளே. ஏ ஏ.